அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், வெகு நாட்களாக இருக்கக்கூடிய பேய் குணம் மற்றும் பேய் பிடித்தல் பிரச்சனையினால் அவதிப்படக்கூடிய ஆண் பெண் இருவரையும் அந்த பிரச்சனையிலிருந்து காப்பாற்றக்கூடிய அதிசக்தி வாய்ந்த தாயத்து தயார் செய்யும் முறை பற்றி இன்றைய காணொளியில் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். ஒரு சில இடங்களில் அல்லது குடும்பங்களில் ஆணுக்கோ அல்லது பெண்ணுக்கோ பல முறை பல மாந்திரீகம் செய்து பார்த்தும் ஏதாவது ஒரு பேய் வந்து பிடித்து கொண்டே இருக்கும், அல்லது பேய் குணம் என்பது அவர்களுக்கு அடிக்கடி வந்துவிடும். வெளியில் செல்லக்கூடிய நபர்கள் மட்டும் அல்லாமல் வீட்டில் இருப்பவர்களுக்கும் இந்த பேய் குணத்தால் பாதிப்பு ஏற்பட்டிருக்கும். இவ்வாறு இருக்கக்கூடிய நபர்கள் இந்த பேய் குணம் பிரச்சனையிலிருந்து வெளிவர உதவக்கூடிய தாயத்து தயார் செய்ய வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால், முதலில் ஒரு செம்பு தகட்டில் பாதிக்கப்பட்ட நபரினுடைய பெயர், அவருடைய ராசி நட்சத்திரம், குலதெய்வ பெயர் இவற்றை ஒரு எழுத்தாணியால் அதிகாலை 4:30 மணியிலிருந்து 5:30 மணிக்குள் குளித்து முடித்துவிட்டு தீபமேற்றி பூஜை அறையில் ஒற்றை ஆடை அணிந்து வடகிழக்கு பக்கம் நோக்கி அமர்ந்து கொண்டு மாம்பலகையில் வைத்து எழுத வேண்டும். அவ்வாறு எழுதிய அந்த தாமிர தகட்டை சுருட்டி குலதெய்வ பெயரை சொல்லி ஒரு சிறிய மண்பானையில் போட்டு அதில் நிறைய மஞ்சள் பொடியை கொட்டி மேலே ஒரு சிகப்பு துணியை வைத்து இறுக்கமாக கட்டி சம்பந்தப்பட்ட நபர் இருக்கக்கூடிய வீட்டினுடைய தென்மேற்கு மூலையில் 3 நாட்கள் கட்டி தொங்க விட்டுவிட வேண்டும். அதன் பிறகு பேய் குணத்தால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நபரை, அதன் பிறகு பேய் குணத்தால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நபரினுடைய பெயரை 3 நாட்கள் கழித்த பிறகு கீழே இறக்கி வைத்து அந்த பானையில் இருக்கக்கூடிய குங்குமத்தால் தரையில் எழுத வேண்டும். அவ்வாறு எழுதி முடித்த பிறகு அந்த குங்குமத்தை பேய் மிரட்டி மூலிகையின் வடக்கு பகுதியில் செல்லக்கூடிய வேர் மற்றும் வெள்ளை எருக்கன் செடியின் வடக்கு பகுதியில் செல்லக்கூடிய வேர், கருந்துளசி கருவூமத்தை மூலிகையின் வடக்கு பகுதியில் செல்லக்கூடிய வேர் என இந்த 3 வேர்களிலும் நீரில் கரைத்து ஊற்றிவிட்டு அதன் பிறகு மூலிகை சாப நிவர்த்தி மந்திரங்கள் கூறி வடக்கு பகுதியில் செல்லக்கூடிய வேரிலிருந்து சிறு சிறு பகுதிகள் மட்டும் நகமோ இரும்போ படாமல் எடுத்து வந்து, நகமோ இரும்போ படாமல் அந்த வேரினை எடுத்து வந்து நீங்கள் ஏற்கனவே தயார் செய்து வைத்திருக்கக்கூடிய பாதிக்கப்பட்ட நபரினுடைய பெயர் எழுதியிருக்கும் எந்திரத்தின் நடுவில் மஞ்சள் குங்குமம் வைத்து அதனுடன் இந்த 3 மூலிகைகளின் வேர்களிலும் சுத்தமான மஞ்சளை கரைத்து பூசி உள்ளே வைத்து சுருட்டி அதனை ஒரு வெள்ளி தாயத்தில் அடைத்து 3 நாட்கள் இந்த தாயத்தினை பூஜை அறையில் வைத்து பூஜை செய்த பிறகு அந்த நபரினுடைய இடுப்பு அல்லது கழுத்தில் கட்டிக்கொள்ள கொடுக்க வேண்டும். இந்த தாயத்தை கட்டிக்கொண்ட பிறகு இதை கட்டிக்கொள்ளக்கூடிய நபர் தொடர்ந்து 11 நாட்களுக்கு எந்த விதமான அசைவ உணவுகளும் சாப்பிடாமல் பார்த்து கொண்டால் போதும். அதன் பிறகு இந்த தாயத்தினுடைய சக்தியினால் அந்த நபரை அவர் வாழ்நாள் முழுவதும் மீண்டும் எந்த விதமான பேய் பிசாசும் பிடிக்காது, பேய் குணம் என்பது வரவே வராது. இதை செய்வதனால் இது போன்ற பேய் குணத்தால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆண் பெண் யாராக இருந்தாலும் அவர்களை நீங்கள் காப்பாற்றி சரி செய்ய முடியும். நாம் மேற்சொன்ன மூலிகைகள் கிடைக்க வாய்ப்பு இருக்கக்கூடிய நபர்கள் நீங்களே இந்த தாயத்தினை செய்து பார்த்து பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த மூலிகைகள் கிடைக்க வாய்ப்பில்லாத நபர்கள், தாயத்து தேவைப்படக்கூடிய நபர்கள் மட்டும் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை எம்மிடமிருந்து பெற்றுக்கொண்டு பயன்பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.